ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளிலும் புதிய கிருபைகளை, நன்மைகளை, ஆசீர்வாதங்களை கொடுத்து கர்த்தர்தாமே உங்களை வழிநடத்துவாராக. கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்று சங்கீதம் 37:4 வேதம் சொல்லுகிறது. எனவே தேவனிடத்திலே நீங்கள் மனமகிழ்ச்சியோடும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் எப்பொழுதும் தேவ சமூகத்தை வாஞ்சித்து கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது உங்கள் இருதயத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்களையும் கர்த்தர் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பதற்கு வல்லவராக இருக்கிறார். எனவே எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் ஒருவேளை நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள் தாமதமாகிற நேரங்களிலே நீங்கள் தேவனிடத்திலே மனத்தாங்கல் அடையாதபடிக்கு எப்பொழுதும் கர்த்தரிடத்திலே நீங்கள் மனமகிழ்ச்சியாய் இருந்து தேவனிடத்திலே நீங்கள் அன்போடும் ஐக்கியத்தோடும் அன்பின் உறவிலும் நீங்கள் நிலைத்திருக்கும் பொழுது நிச்சயமாக ஆசீர்வதிக்கிற தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு வேண்டிய சகல நன்மைகளையும் கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். உங்களுடைய இருதயத்தில் இருக்கிற வேண்டுதல்களை எல்லாவற்றையும் உங்களுக்கு நிறைவேற்றி தருவதற்கு வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் உங்களை ஆசீர்வதிப்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. உங்களை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே எந்த ஒரு இடத்திலும் நீங்கள் மனத்தாங்கல் அடைந்து சோர்ந்து போய் கலங்கி நிற்காதபடிக்கு என் தேவன் என்னை ஆசீர்வதிப்பதற்கு வல்லவராக இருக்கிறார். நான் எதிர்பார்ப்பதற்கும் மேலான அற்புதங்களை செய்வதற்கு வல்லவராக இருக்கிறார். அவர் என்னோடு கூட இருக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் எனக்கு வேண்டிய நன்மைகளை தருவார் என்று முழு இருதயத்தோடும் முழு விசுவாசத்தோடும் தேவனிடத்திலே அன்பு கூர்ந்து மன மகிழ்ச்சியோடு கூட இருக்கும் பொழுது உங்களுக்கு வேண்டிய சகல நன்மைகளையும் கொடுத்து இன்றைக்கும் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலைகளையும் ஆசீர்வதித்து உங்களுக்கு வேண்டிய சகல நன்மைகளையும் கிருபைகளையும் கொடுத்து எந்த ஒரு தீங்கும் அணுகாமல் கர்த்தர் பாதுகாப்பார். மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் நிறைவாய் கொடுப்பார். எனவே இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமான நாளாய் இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.